வணக்கம், வாழ்க வளமுடன். என்கிட்ட வர்ற நண்பர்களுக்கு நான் சொல்லுவேன், ஒரு நாளைக்கு இவ்வளோ தண்ணி குடிங்க, இவ்வளோ தண்ணி குடிங்கன்னு நிறையா புத்தகங்கள்லாம் போட்டிருப்பாங்க, பேப்பர்லலாம் போடுவாங்க, வாட்ஸ்அப்லலாம் பார்ப்போம். அதை அளவுகோலாக வைத்து கொள்ளாதீர்கள். உங்களின் அளவுகோல் நீங்கள் எத்தனை முறை சிறுநீர் கழிக்கிறீர்கள்ங்கிறத பொறுத்து இருக்குது என்று சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது குறைந்தது 8 முறை என்ன நான் அளவுகோல் சொல்லுவேன். அந்த சிறுநீர் கழிப்பதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்குதுங்கிறத சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். சிறுநீர் கழிப்பதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகள். ஒரு நாளைக்கு ஒருவர் 7 முறை வரை சிறுநீர் கழிப்பது சாதாரணமாகும். இதை காட்டிலும் மிக குறைவாக அல்லது அதிகமாக சிறுநீர் கழிப்பது உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதன் அறிகுறி. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்றால் குறைந்தபட்சம் 7 நொடிகளாவது சிறுநீர் கழிப்பீர்கள். மிக அவசரமாக சிறுநீர் கழிப்பது போன்ற உணர்வு இருந்தும் 2 நொடிகள் மட்டும் சிறுநீர் கழிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஏதோ தொற்று நோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள். முதிர்ச்சியடைந்த ஓர் நபரின் சிறுநீர் பை 300 முதல் 500 மில்லி அளவிலான சிறுநீரை அடக்கி வைத்துக் கொள்ள இயலும். ரோமர்கள் அவர்களது சிறுநீரை கொப்பளிக்கும் பழக்கம் கொண்டிருந்தனர். சிறுநீரில் இருக்கும் அமோனியா பற்களை வெள்ளையாக வைத்துக்கொள்ள உதவும் என அவர்கள் எண்ணினார்கள். உங்கள் சிறுநீரின் நிறத்தை வைத்தே உங்கள் உடல்நிலையை பற்றி அறிந்து கொள்ள முடியும். வெள்ளை நிறமாக இருந்தால் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. வெளிரிய மஞ்சள் நிறமாக இருந்தால் போதுமான அளவு நீர்ச்சத்து இருக்கிறது. மஞ்சள் நிறமாக இருந்தால் உடலில் நீர்ச்சத்து குறைந்து வருகிறது. பிரவுன் கலராக இருந்தால் கல்லீரல் தொற்று. சிகப்பு இல்லைன்னா பிங்க்கு இல்லைன்னா ரத்தமே நீரில் கலந்து வருகிறது, சிறுநீரக கோளாறு இருக்கலாம், புற்றுநோயாக கூட இருக்கலாம். நீலம் பச்சை நிறத்தில் சிறுநீர் இருந்தால் தவறான மருந்துகள் உட்கொள்வதால் உணவில் அதிகப்படியான சாயங்கள் கலந்திருக்கிறது என அறியலாம். சிறுநீர் கழிக்கும் போது இனிப்பு வாசனை வருகிறது என்றால் உங்களுக்கு நீரிழிவு ஏற்பட்டுள்ளது என்பதின் அர்த்தம். சிறுநீர் மிகவும் துர்நாற்றம் வீசுகிறது எனில் சிறுநீரகத்தின் வழியாக குளுக்கோஸ் மற்றும் புரதம் அதிகப்படியாக வெளியேறுகிறது என்ற அர்த்தம். மருத்துவர்கள் ஒரு ஒலியூரியான்னு ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க. நீங்கள் போதுமான அளவு சிறுநீர் கழிப்பது இல்லை என்பதை வெளிக்காட்டும் நோயின் பெயர் அது. நாம் கழிக்கும் சிறுநீரில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் குளோரைடு போன்ற 3000 வகையான காம்பனன்ட்ஸ் அதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
காரமான உணவுகள், காஃபி போன்ற உணவுகள் அதிகமாக உட்கொள்வதால், டூனாங்கிற மீன் அதிகமாக உட்கொள்வதால் உங்கள் சிறுநீரில் மாற்றம் உண்டாகும். காட்டில் அல்லது ஆட்கள் இல்லாத இடத்தில் தொலைந்து போனாலோ கையில் நீர் இல்லாத சமயத்தில் சிறுநீரை அருந்தலாம் என சிலர் கூறுவதுண்டு. ஆனால் அது தவறு. சிறுநீரில் இருக்கும் அதிகப்படியான உப்பு உடலில் நீர் வறட்சி உண்டாக காரணமாக அமையும். பாராரூரேசிஸ் இன்னொரு பிரச்சனையை சொல்கிறோம். அதாவது பாராயூரேசிஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டால், சிறுநீர் கழிக்க வெட்கப்படும் நிலை. அருகில் யாரேனும் இருந்தால் அவர்களால் சிறுநீர் கழிக்க முடியாது, சங்கோஜப்படுவார்கள். நீச்சல் குளத்தில் குளிக்கும்போது கண்கள் சிவப்பது குளோரின் காரணத்தால் அல்ல, நீச்சல் குளத்தில் அதிகமாக சிறுநீர் கலந்திருந்தாலும் அப்படி ஆகும். குழந்தைகள் கருப்பையில் இருக்கும்போதே சிறுநீர் கழிக்க துவங்கி விடுவார்கள். காலையில் முதன் முறை கழிக்கும் சிறுநீரில் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை ஆங்கிலத்தில் மார்னிங் பீன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிறுநீரை பற்றி பல விஷயங்களை இதில் சொன்னாலும் சிறுநீரும் ஒரு மருந்துங்கிறத இவங்க சொல்லலை. தமிழ் மருத்துவத்தில் சிவாம்பு என்ன சொல்கிறாங்க, இயற்கை வைத்தியர்கள் அதை மிகப்பெரிய உன்னதமான மருந்துன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி பல நூல்கள் உண்டு. நான் சில நூல்கள் படித்திருக்கிறேன். நம்மளோட முன்னோர், நான் வணங்கும் போகர் மகான் ஒரு 10 பாடு, என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 10 பாடல்களில் சிறுநீர் மருந்தாக எப்படி பயன்படுத்துவதுங்கிறத விளக்கமாக சொல்லியிருக்காரு. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா நம்ம தான் ஏதோ இப்போ மொரார்ஜி தேசாய் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாரு சிறுநீர் மருத்துவத்தை பற்றி, ஏதோ ரஷ்யாக்காரவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க அப்படி இதெல்லாம் நினச்சிருந்தேன். நம்மளோட பாட்டன் போகர் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். ஸோ அப்போ நம்ம தமிழ் மருத்துவத்தில் இல்லாத எந்த விஷயமும் வெளியில் எங்கேருந்து வர முடியாதுங்கிறது ஆணித்தரமான உண்மை. அதை ஏன்னா யாரும் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட ஒரு பதிவில் பார்த்தேன், சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் இல்லைன்ட்டு. ஸோ ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் யார் இதை முன்னெடுத்து செஞ்சு சொல்லணுமோ அவர்கள் மௌனம் காட்பது தான் ஆச்சரியமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன்.